ஏழை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால ஏழை இஸ்லாமியர்களோட பாதுகாப்புக்கு தான் நாங்கள் இது இந்த திருத்த சட்டமே கொண்டு வருவோம் அப்படின்னு.
பாஜக எப்ப ஆட்சிக்கு வந்து அப்போலேருந்து ஒரு முஸ்லீம் அமைச்சர் கூட மத்திய அமைச்சரவையில இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அந்த சட்டம் வந்து முஸ்லிம்களுக்கு சாதகமான சட்டம் அப்படின்னு பேசுறீங்கன்னு சொன்னா, இதை விட உலகத்துல சிறந்த நகைச்சுவை உலகத்துல வேற எதுவுமே இருக்கு
இல்லை, அதில் வரும்ன்றாங்களே.
சொல்லுங்க, எப்படி வரும்?
இப்போ நீங்கள் இஸ்லாமியர்கள் வந்து முழுக்க அதில் நிறைஞ்சிருக்கிறப்போ அதில் காசு கொடுத்தா பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதனால புதுசாக இன்னொரு மதத்தினரை யாராவது ஒருத்தர் நிர்வாகத்தில் உள்ள அவங்க போகலாம். ம்.
என்பது எல்லா நாட்டிலையும் இருக்கு, பேர் மாறி மாறி இருக்கும்.
ம். புரியுது.
அந்த அந்த இடங்கள் பராமரிக்கக்கூடிய இங்க வந்து வக்ஃப் போர்டுன்ற மாதிரி அங்க பேர்கள் மாறி மாறி இருக்கே தவிர எந்த அளவுக்கு முட்டாளாக்குற பாருங்க. இது ஏதோ நீங்க நானே பிரச்சனை கிளப்பி இது என் இடம்னு சொல்றது இல்லை, கெசட்ல இருக்கு.
புரியுது. புரியுது.
கெசட்ல இருக்குதான் பதிவாளர் வந்து சொல்றாரு.
ம்.
பிஜேபி இப்படி பிரச்சாரத்தை உருவாக்கணும்னா திமுக என்ன பண்ணுது, நமக்கு எதுக்குடா அவன் முஸ்லீம் தானே நாசமா போட்டோம், தீர்ப்பை சொல்லு, அவன் பக்கமே இருக்கட்டும் அப்படின்னு. இது வந்து முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம் இல்லையா?
ம்.
நவ துவாரங்களை மூடிட்டு ஏன் உட்காந்துருக்கீங்க? இதுதான் என் கேள்வி. நீங்க என்ன சொல்லணும்?
ம்.
யோ சும்மா இரு, திருச்செந்தூர் விஷயத்தை பத்தி பேசாது.
ம்.
திருச்செந்தூர் விஷயம் வந்து அது வக்ஃபோட இடம் தான், பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லையே.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? வக்ஃபு வாரிய அந்த திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறிருக்கு, எப்படி பார்க்குறீங்க? இஸ்லாமியர்களுக்கு, ஏழை இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல வந்து பேசப்படுது, எப்படி பார்க்குறீங்க?
இந்த பாஜக ஒரு சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமிய பாதுகாப்பா இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
புரியுது.
ஏன்னா நீங்க உங்க குழு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு உறுப்பினர் கூட முஸ்லீமே நீங்க நியமனம் பண்ணல.
ம்.
இதனால் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாஜக எப்ப ஆட்சிக்கு வந்து அப்போலேருந்து ஒரு முஸ்லீம் அமைச்சர் கூட மத்திய அமைச்சரவையில இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அந்த சட்டம் வந்து முஸ்லிம்களுக்கு சாதகமான சட்டம் அப்படின்னு பேசுறீங்கன்னு சொன்னா, இதை விட உலகத்துல சிறந்த நகைச்சுவை உலகத்துல வேற எதுவுமே இருந்திருக்காது. சொல்லுங்களா?
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்கன்னா நிச்சயம் வந்து அது வந்து இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைகளுக்கும் எதிராக இருக்குன்னு கண்ணை மூடிட்டு குழந்தை கூட சொல்லிடணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
கண்ணை மூடிட்டு குழந்தை கூட சொல்லிடணும்.
சார், அது வந்து ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான், அதாவது பணக்கார இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்து போய் சேருது. அதனால வந்து ஏழை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால ஏழை இஸ்லாமியர்களோட பாதுகாப்புக்கு தான் நாங்கள் இது இந்த திருத்த சட்டமே கொண்டு வருவோம் அப்படின்றாங்க.
அதாவது ஏழை இஸ்லாமியர் பணக்கார இஸ்லாமியர்ன்றதுல பிரிக்க முடியாது.
ம்.
வக்ஃபு என்பது இப்ப என்னுடைய மூதாதையர் இடத்தை வந்து தானமா கொடுத்துருந்தாங்கன்னா அதை என்னுடைய ரத்த பந்த வாரிசுகள் தான் கடைசி வரையிலும் அதை மெயின்டைன்ஸ் பண்ணணும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
அதை விட்டுட்டு இன்னொருத்தர் வந்து மெயின்டைன்ஸ் பண்றாருன்னு சொன்னா அது வேலைக்கு ஆகாது இல்லை.
ம்.
ஏன்னா என்னுடைய மூதாதையர்கள் வந்து தானமா வழங்கியிருக்காங்க, கொடையா கொடுத்திருக்காங்கன்னும் போது அதை வந்து பராமரிக்கக்கூடிய பணியை வந்து அவங்க ஏற்கனவே வந்து அதை முறைப்படுத்தி தான் இருப்பாங்க. இவங்க தான் பராமரிக்கணும்னு அது வந்துருக்கும். அந்த பராமரிக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த தனிநபர்களா இருப்பாங்க தவிர, இது கண்ட்ரோல் வந்து ஸ்டேட் போர்டு கண்ட்ரோல், அதாவது ஸ்டேட் வக்ஃப் போர்டு வந்து கண்ட்ரோல், மாநில அரசு வந்து கட்டுப்பாட்டுல.
ஓகே. ம். ம்.
அப்போ இதுல வரக்கூடிய வருவாயில ஏழு சதவீதம் வந்து அந்த மாநில, அதாவது வக்ஃப் போர்டு கொடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ இதுல சிக்கல்கள் நிறைய இருக்கு, அது வேற விஷயம். சிக்கல் எப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய முப்பாட்டை யாரோ கொள்ளு பாட்டனோ முப்பாட்டனோ அவர் வந்து ஒரு தானமா வழங்கியிருக்காரு ஒரு இடம்.
ம்.
அன்னைக்கு அவர் வழங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்தினுடைய வேல்யூ கம்மியா இருக்கலாம், இன்னைக்கு வந்து பல ஆயிரம் கோடி கூட இருக்கலாம் மேபி. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அப்படி இருக்கும்போது அப்படியே அந்த தலைமுறை தலைமுறை மாறும்போது வாரிசுகள் வந்து நிறைய பேர் வர்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நிறைய பேர் வரும்போது ஒரு இருபது முப்பது வாரிசு வந்து நான் தான் இதுக்கு தலைவரா இருப்பேன்னு சொல்லி போட்டி போடுவாங்க. நீங்க சொல்லி நான் தான் தலைவர், இது இது ஒரு பத்து பதினஞ்சு பேர் போட்டி போடுவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, வக்ஃப் போர்டு அணுகுவாங்க.
ம்.
வக்ஃப் போர்டு அணுகும்போது வக்ஃப் போர்டுக்கு எவன் காசு கொடுக்குறானோ அவனை தலைவராக்குவாங்க.
ஓகே.
இதை மீறி சில பேர் இந்த ட்ரிபுனல், அதாவது வக்ஃபு ட்ரிபுனலை எதிர்த்து நீதிமன்றம் போவாங்க.
ம்.
இதே மாதிரி இப்போ வக்ஃப் போர்டு நியமனம் பண்றது தவறுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போவாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கலாட்டா வந்து அது தீர்க்க முடியாது, அது இடியாப்பம் சிக்கல் மீறியது.
ம். ம்.
ஏன்னா அது அது அவங்க ரத்த பந்த உறவுகள், அவங்களுடைய சொத்து விஷயத்துல தேர்ட் பர்சன் வர முடியுமா?
புரியுது.
முடியாது. நீதிமன்றம் வந்து சில பேருக்கு தீர்வு சொல்லியிருக்கு, இல்ல வக்ஃப் போர்டு பண்ணது தவறு, இவங்க தான் நேரடி வாரிசு, இவங்க கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீதிமன்றங்கள் கொடுத்துருக்கு.
ம். ஓகே.
லட்சக்கணக்கான வழக்கு இந்தியா முழுக்க இருக்கு நீதிமன்றங்கள்ல வக்ஃப் போர்டு வழக்குகள்.
ம். புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
அதை இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டத்தின் மூலியமா அதுல எதுனா ஒரு கிளியரன்ஸ் வருமானா நிச்சயம் வர வாய்ப்பு இல்லை.
ம். இல்ல அதுல வரும்ன்றாங்களே.
புரியுதுங்களா?
இப்போ நீங்க இஸ்லாமியர்கள் வந்து முழுக்க அதுல நிறைஞ்சிருக்கிறப்போ அதுல காசு கொடுத்தா பண்றதெல்லாம் இருக்கு.
எப்படி வரும்?
அதனால புதுசா இன்னொரு மதத்தினரை யாராவது ஒருத்தர் நிர்வாகத்துல உள்ள அவங்க போகலாம், அவங்க போனாங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் தவிர்க்கப்படும் அப்படின்றாங்க.
நான் என்ன சொல்றேன், என்ன நான் என்ன சொல்றேன், அறநிலை கா கோயில் அறநிலையத்துறையில அப்துல் ரஹீம் போட முடியுமா?
ம்.
நான் போனா கூட அந்த சொத்துக்களை வந்து ஒரு இறையச்சத்தோட நான் பேணுவேன் நான்.
ம்.
ஏன்னா நான் கோயிலே ஏத்துக்காதவங்க, உதாரணமா புரியுதுங்களா இல்லையா?
புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ கோயிலே ஏத்துக்காதவங்க நான் வந்து அந்த இறையச்சத்தோட பயபக்தியோட நான் தவறு செய்யாம அதை மெயின்டைன் பண்ண என்னால முடியாது.
ம்.
ஒரு கட்டம் இல்லை ஒரு கட்டத்தை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிடுவேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதே மாதிரி தான் வக்ஃப் போர்டுல வந்து முஸ்லீம் அல்லாத பிறர் வர்றாங்கன்னு சொன்னா நிச்சயம் அது போன்ற ஃப்ராடு பண்ணுவாங்க.
ம்.
ஏற்கனவே இங்க வந்து அது போன்ற இடியாப்ப சிக்கல் மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது இப்போ இந்த சிக்கல்கள் வேற இப்போ பாஜக புதுசா கொண்டு வந்து இது ஒரு விதமான ஒரு பதற்றத்தை உருவாக்குது.
ம். ம்.
அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாங்க பாருங்க, இதுல என்ன பண்றானுங்கன்னு சொன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து எந்த இடத்துல வக்ஃப் போர்டு அவங்க இடம்னு சொல்றாங்க. எப்படி
ம்.
இல்ல, அதையும் சொல்லியிருக்காரு. ஒரு கிராமத்தையே வந்து அவங்க இடம்னு சொல்லிட்டு அதுல பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாஜக எம்பி அதை சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், அந்த பாஜக எம்பி சொல்றாரு, இதுல வந்து சம்பித் பாட்ரா என்ற பாஜகனுடைய இன்னொரு எம்பியும் சொல்றாரு.
ம். ம்.
அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, சிரியால இருக்கா, லெபனான்ல இருக்கா, இதுல இருக்கா, அதுல இருக்கான்னு ஒரு வரிசை கட்டி ஒரு இருபத்தஞ்சு நாடுகளை சொல்றாரு.
சரி.
லூசு எல்லா நாட்டிலுமே இருக்கு வக்ஃபு, புரியுதுங்களா?
ம்.
வக்ஃபு என்பது எல்லா நாட்டிலையும் இருக்கு, பேர் மாறி மாறி இருக்கும்.
ம். ம். புரியுது.
அந்த அந்த இடங்கள் பராமரிக்கக்கூடிய இங்க வந்து வக்ஃப் போர்டுன்ற மாதிரி அங்க பேர்கள் மாறி மாறி இருக்கே தவிர எந்த அளவுக்கு முட்டாளாக்குற பாருங்க. அதாவது இந்த இந்தியாவில மட்டும்தான் இவங்க வக்ஃபுன்னு வச்சிருக்காங்க, வேற எங்கேயுமே வைக்கலன்றாங்க.
ம்.
ரெண்டா லூசு, எல்லா நாட்டிலுமே இருக்கு, சிரியால இருக்கு, எல்லாருமே வந்து அந்த அனாதைகளுடைய சொத்து, அனாதைகளுக்காக வழங்கப்படக்கூடிய சொத்து இருக்கு.
ம்.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வெப்சைட்டே இருக்கு, வெப்சைட்டே வச்சிருக்காங்க.
ம். ம்.
அது அந்த அளவுக்கு தெளிவா மெயின்டைன் பண்றாங்க எல்லா நாட்டிலையும்.
ம்.
அவரும் பாராளுமன்றத்தில் பேசுறாப்புல, அவர் புள்ளி விவரத்தோட பேசுறாருன்னு சொல்லிட்டு அதை சரியான முறையில செருப்படி பதில் கொடுக்கறதுக்கு யாராலும் முடியல.
புரியுது.
இல்லை, ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது பாஜக எதிரணியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பித் பத்ரா இப்படி பேசுறான்னும் போது அதுக்கு பதிலடி கொடுக்குற அளவுக்கு அதை பத்தி நாலேஜ் இல்லாம தான் அங்க போய் உட்காந்துருக்காங்க.
ம்.
புரியுதுங்க உங்களுக்கு?
ஓ! புரியுது.
அங்க போய் உட்காந்துட்டு அப்ப சம்பித் பத்ராவுக்கு பதிலடி கொடுத்துங்க, கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு எம்பி சொல்றான், இதே மாதிரி திருச்செந்துறை, திருச்செ திருச்சிக்கு பக்கத்துல திருச்செந்துறை அந்த இடம் வந்து எப்படி வந்து அது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்டது, சோழர் காலத்துக்கு போது இஸ்லாமிய இந்தியாவுல இல்லை அப்படி இப்படின்னு தெரியும்.
ம். ம்.
சோழர் காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம், இல்ல அது சோழர் எந்த காலத்திலையும் கட்டப்பட்டிருக்கலாம், அப்ப இஸ்லாம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த கோயில் கட்டப்பட்டது சோழர் காலத்துல.
ம்.
அதன் பிறகு அந்த இடம் நிலம் சுத்தி இருக்கு, அது ரூபனுக்கு சொந்தமான இடம். ரூபனுக்கு பண கஷ்டம், ரஹீமுக்கு விற்கிறாப்புல, ரஹீம் வாங்காம இருப்பானா?
ம்.
வாங்குறேன், நான் வாங்கி டொனேட் பண்ணியிருக்கேன், வக்ஃபு பண்ணியிருக்கேன், புரியுதுங்களா?
ம்.
இல்லை?
புரியுது.
அப்போ யார் இடமையும் இடத்தையும் வக்ஃபு பண்ண கேட்க முடியாது, உடனே போய் கேட்க முடியாது, இந்த இடம் எந்துதான் சொல்லி கேட்க முடியாது.
ம்.
டாக்குமெண்ட்ஸ் இருக்கணுமா இல்லையா?
ம். புரியுது.
அப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போலிங்களா?
ம்.
சரி, திருச்செந்துறை விஷயத்திலையும் மூவாயிரம் ஏக்கர் அது கிராமம்ன்றாங்க. ஓ, கிராமமே இவங்கள்தான் அப்படின்றாங்க.
ம்.
உதாரணத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு வாக்குல எல்லாம் சென்னைன்னு சொன்னா மவுண்ட் ரோடு தான் சென்னை. எப்படி Mount road தான் சென்னை.
ம். Mount road.
இன்னைக்கு திண்டிவனம் வரலையும் சென்னைன்றான், இருக்கா இல்லையா?
ம். இருக்கு.
காஞ்சிபுரமே சென்னை ஆயிடுச்சு இன்னைக்கு, இருக்கா இல்லையா?
ஆமா. ம்.
அப்போ இன்னைக்கு வந்து மக்கள் தொகை கூட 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 அந்த நகரம் வந்து பெருசாயிடுச்சு.
ம்.
அப்ப அதே மாதிரி வந்து அன்னைக்கு அந்த திருச்செந்துறை என்ற அந்த ஊர் கிராமம் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொன்னா அது எப்படி கிராமமே சொந்தமாகும்?
ம்.
அன்னைக்கு குறுகிய இடம் வந்து இன்னைக்கு பறந்து இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா மக்கள் தொகை அதிகரிக்கிறாங்களே, எல்லா இடத்துலயும் அதிகரிக்கிறாங்க, இதுதான் மேட்ரு.
புரியுது. ம்.
அதை வந்து பேசுறீங்க. அப்போ அந்த இடம் வந்து மூவாயிரம் ஏக்கர் போது அந்த நில உச்சரிப்பு சட்டத்தின் அடிப்படையில சில பேருக்கு அரசாங்கம் என்ன பண்ணுது, அந்த இடத்த வந்து சில பேருக்கு பட்டா போட்டு கொடுக்குது, மற்ற பேருக்கு அப்படியே விட்டுட்டாங்க.
ம். ம்.
அப்ப அது வந்து கெசட்ல இருக்கு.
ம்.
இது ஏதோ நீங்க நானே பிரச்சனை கிளப்பி இது என் இடம்னு சொல்றது இல்லை.
புரியுது, புரியுது.
கெசட்ல இருக்கு. கெசட்ல இருக்குதான் பதிவாளர் வந்து சொல்றாரு, இது வக்போர்டு இடம், நீங்க போய் வக்போர்டுல என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றோம்.
ம். ம்.
இன்னைக்கு நேற்று பேப்பர் எடுத்து போய் பதிவு பண்ண முடியுமா அதை?
முடியாது.
இல்ல பதிவாளர் அப்படி பதிவு பண்ணிடுவானா? ஏதோ திமுக ஆட்சி வந்த மாதிரி இப்படி பண்ண மாதிரி பிஜேபி பிரச்சனையை கலப்புது.
முடியாது. ம்.
பிஜேபி இப்படி பிரச்சாரத்தை உருவாக்கணும்னா திமுக என்ன பண்ணுது? நமக்கு எதுக்குடா வம்பு, முஸ்லீம் தானே, நாசமா போட்டோம், தீர்ப்பை சொல்லு, அவன் பக்கமே இருக்கட்டும் அப்படின்னு. இது வந்து முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம் இல்லையா?
ம். இல்ல, நான் அந்த வக்ஃபு போர்டுல வந்து ஐந்து ஆண்டு காலமா நீங்க வந்து முஸ்லீமா இருந்தா தான் விற்க முடியும், அந்த வக்ஃபு போர்டுக்கு கொடுக்க முடியும், உங்களோட நடத்த டொனேட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது நியாயமா தானே இருக்கு?
இப்போ நீ அந்த சட்டம் எனக்கு வந்து அது ஒரு பெருசா தெரியல. ஏன்னா இப்போ எந்த முஸ்லீமும் வந்து வக்ஃபுக்கு டொனேட் பண்றது இல்லை.
ம்.
நூறு ஏக்கர் இப்போ என்கிட்ட நூறு ஏக்கர் இருந்துன்னா நான் வேணா அந்த நூறு ஏக்கர் வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு போகணும் தவிர எந்த வக்ஃப் போர்டுக்கு நான் கொடுக்குறேன்ற எண்ணம் எந்த முஸ்லீமுக்கும் இல்லை இப்போ இன்றைய நிலையில.
ம். ஓகே, ஓகே. இப்ப இல்ல. ம்.
ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேணா அப்படி எண்ணம் இருந்தது,
ம். புரியுது.
மக்களுக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும், என் பிள்ளைக்கு பத்து ஏக்கர் போதும், தொண்ணூறு ஏக்கரை நான் வந்து ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் அந்த நேரத்துல இருந்துன்னு வச்சுக்கல. இன்னைக்கு எந்த முஸ்லீமுக்கும் இல்லை, ஓப்பனாக சொல்றேன் நான்.
ம். ம். ம்.
இருக்கா இல்லையா?
இல்ல, எந்த மக்களுக்குமே இல்ல.
பத்து கோடி இல்ல, உண்மையை சொல்றேன்.
ம்.
பத்து கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா அதை ஐம்பது கோடி ஆக்குறதுக்கு என்ன வழி இருக்குன்னு தான் பாக்குறான் இன்னைக்கு முஸ்லீமா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும்.
ம். ஆமா. ம்.
இப்போ கோயில் அறநிலையத்துறைக்கு சொத்து இருக்கு, கோயில் நிலங்கள் இருக்கு.
ம்.
இதெல்லாம் ஒரு காலத்துல கோயிலுக்கு கொடுத்த பொதுமக்கள் கொடுத்த நிலங்கள் தான் அது.
ஆமா, ஆமா.
இருக்கா இல்லையா? இன்னைக்கு எவனாவது கோயிலுக்கு நிலம் கொடுக்குறானா?
இல்ல, கொடுக்கறது இல்ல.
அதுதான் விஷயம். இன்னைக்கு எவனுமே கோயில் கோயிலுக்கு நிலம் கொடுக்கறது இல்லை.
ம். ம்.
அது ஒரு காலத்துல வந்து கோ கோயில்களுக்காக, பள்ளிவாசல் இது போன்ற விஷயங்களுக்காக, த மதரசாக்களுக்காக, தர்காக்களுக்காக நிலங்களை வந்து கொடுத்தாங்க.
ம்.
இன்னைக்கு யாருமே கொடுக்கல. கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் இது.
ம். புரியுதுங்க, புரியுது. திமுக வந்து இதுல கடுமையா பாராளுமன்றத்துல எதிர்த்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆட்டுக்கு வந்து நாடு நனையுதுன்னு ஓணான் கவலைப்படுதான்னு தயாநிதி மாறன் பேசுனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக கடுமையா தானே எதிர்க்கிறாங்க.
இல்ல, திமுக நீ கடுமையை எதிர்க்க, அது எந்த மாற்று கருத்து, அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஒரு பாதிப்புன்னு சொன்னா நீ பாராளுமன்றத்துல வந்து நீ வந்து இறங்கி இப்போ இறங்கி அடிக்கிறீங்க, அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
அப்படின் போது அதை நம்ம வந்து சரியில்லை, அது பேச தப்புன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல நீங்க ஆட்சி செய்யும் போதே இங்க நடக்கக்கூடிய குளறுபடிகளை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியுமா?
ம். ம்.
நீங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. திருச்செந்துறை இடம் பாராளுமன்றத்துல எப்படி பேசலாம்?
சரி.
திருச்செந்துறை கோயில் இடம் வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க தமிழ்நாட்டில இருந்து பெரும்பான்மையான முஸ்லிம்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க போய் உட்காந்துட்டு இருக்கீங்களே, நவ துவாரங்களை மூடிட்டு ஏன் உட்காந்துருக்கீங்க?
ம். ம்.
இதுதான் என் கேள்வி. நீங்க என்ன சொல்லணும்?
ம்.
யோ சும்மா இரு, திருச்செந்துறை விஷயத்தை பத்தி பேசாது.
ம்.
திருச்செந்துறை விஷயம் வந்து அது வக்போர்டு இடம் தான், பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லையா உங்களுக்கு? நீங்க அமைதியா உட்காந்துருக்கீங்க.
ம்.
அப்ப அவன் இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு முழு மூல காரணமாவே திருச்செந்துறை விஷயத்தை தானே சொல்றாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
திருச்செந்தூர் விஷயம் கடந்த நூறு ஆண்டுகளா பத்திரப்பதிவு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
வக்போர்டு கிட்ட பர்மிஷன் வாங்கிடலாம். அது ஒரு கிராமம், வக்போர்டு இடமா நான் தான் இருக்கணுன்றது இல்லை, நீங்க கூட இருக்கலாம்.
புரியுது.
லீஸ் அக்ரிமெண்ட் தான், கோயில் நிலம் லீஸ் அக்ரிமெண்ட், அந்த மாதிரி லீஸ்ல இருக்கிறது தான்.
ம்.
அது நீ உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க அவருக்கு விற்கிறீங்க, அவரு அவருக்கு விற்கிறாரு, அப்படியே மாத்திக்குவாங்க.
ம்.
அது ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன ஆகும்னா என்ஓசி கேட்பான்.
ம்.
அதுதான் என்ஓசி கொடுக்குறது. மற்றபடி அந்த தர வாடகைன்னு சொல்லிட்டு வக்போர்டு கொடுக்கணும்.
புரியுது. புரியுது புரியுது புரியுதுங்க.
அப்படி இருக்கும்போது இது எப்படி உங்க உரிமை கொண்டா கொள்ளலாம், அது எப்படி உரிமை கொள்ளலாம்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு எடுத்துங்க, என்னுடைய பாட்டை வந்து ஒரு இடம் வக்ஃபு பண்றாரு.
ம்.
அதுக்கு பிறகு அவருடைய வாரிசு அவருடைய வாரிசு அதை ஒரு பெருசா எடுத்துக்க விட்டுட்டாங்க அப்படியே.
ம்.
அதன் பிறகு ரெண்டாவது தலைமுறை வாரிசு வந்து இந்த இடம் என் முப்பாட்டன் வக்ஃபு பண்ண இடம், இந்த இடத்துல என்ன இவ்வளவு பெரிய கட்டிடம் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கோர்ட்ல போய் ஃபைட் பண்றேன்னு சொன்னா, இது அடுத்து அப்போ என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குதா நான் கோர்ட்ல போய் ஃபைட் பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ ரோட்ல போறவங்க எவனும் வந்து கோர்ட்ல போட்டு ஃபைட் பண்ண முடியாது இல்லையா?
ம். புரியுது.
என்னுடைய அப்பா பேர் இது, என் தாத்தா பேர் இது, என் தாத்தாவுக்கு அப்பா வந்து இந்த இடத்த வந்து இது வந்து டொனேட் பண்ணாரு, இந்த ஆண்டு டொனேட் பண்ணாரு பாருங்க, அதுக்கு உண்டான எவிடன்ஸு, இது எல்லாம் ஃபைட் பண்றாங்க.
ம். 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 புரியுது.
யாருடைய விஷயத்துக்கு? அம்பானி விஷயத்துக்கு. அம்பானி வந்து மும்பையில சுமார் ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் ஆட்டையை போட்டுட்டு அந்த இடத்துல பில்டிங்கே கட்டியிருக்கான்.
ம்.
சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு பில்டிங் கட்டியிருக்கான், பெரிய பில்டிங்.
ம்.
அதுக்காக தான் இந்த அவசர சட்டமே கொண்டு வருது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்ப அவன் ஃபைட் பண்றான். கீழ் கோர்ட்ல அவனுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துச்சு.
ம்.
இப்ப மேல்முறையீடு பண்றாங்க. அப்ப அதுல எதுவும் சிக்கல் வந்து, ஏன்னா மோடிக்கு வந்து தன் அதாவது கட்சி நாசமா போனாலும் பரவாயில்ல, அவருக்கு பாஜகவே நாசமா போனாலும் பரவாயில்ல, ஆர் எஸ் எஸ் நாசமா போனாலும் பரவாயில்ல, ஆனாலும் தன்னுடைய நண்பன் அதானி அம்பானி நாசமா போகக்கூடாதுன்ற விஷயத்தை தெளிவா இருக்க இருக்காரா இல்லையா?
ம். ஓ.
இப்ப அதுக்குதான் இந்த அவசர சட்டம் கொண்டு வருது.
ம்.
இவங்க எப்படி உரிமை கோரலாம்?
ம்.
இது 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 பாத்தீங்கன்னா வக்போர்டு உரிமை கொண்டாங்க.
புரியுது.
அந்த இடத்தை யார் டொனேட் பண்ணாங்களோ அவங்களுடைய வாரிசு உரிமை கொண்டாடுறாங்க.
ம்.
வக்போர்டு துணையா நிக்குது அவங்க. புரியுதுங்களா? இதுதான் வக்போர்டு.
புரியுது.
வக்போர்டு வந்து வக்போர்டு கையில ஒரு பிட்டு இடம் கூட இல்லை. இப்ப நான் முத்தவழி என்னுடைய முப்பாட்டனார் கொடுத்துருக்காங்க சொத்து, அது அப்படியே மாறி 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 தலைமுறை வந்து இப்ப நான் வந்து அதுக்கு தலைவரா இருக்கேன் அந்த இடத்துக்கு.
ம். ம்.
அதுல வர வருமானத்துல ஏழு சதவீதம் வக்போர்டுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்.
கண்ட்ரோல் வக்போர்டு தான். என்னை வைக்கணுமா என்னை நீத்தி நீக்கிட்டு இன்னொரு ஆளை போடணுன்றது வக்போர்டு தான்.
புரியுது. ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சொத்து இருக்கு, இது வக்போர்டு சொத்துன்னா நான் தான் ஃபைட் பண்ணுவேன், வக்போர்டு ஃபைட் பண்ணாது.
ம்.
ஆனா வக்போர்டு எனக்கு ஆதரவா வந்து நிற்கும் அரசாங்கம், இந்த மாநில அரசு.
ம்.
இதுதான் முறை.
புரியுது. ம்.
புரியுதுங்க. திமுக வந்து சட்டமன்றத்துல இந்த வக்போர்டுக்கு எதிராக முழக்கங்கள் இட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. இது வரையும் சட்டமன்ற வரலாற்றுல இல்லாத முழக்கங்களை இட்டிருக்காங்க. அப்போ திமுக வந்து இஸ்லாமியர்கள் பக்கம் ரொம்ப இறங்கி வந்து நிக்கிறாங்க அப்படின்றத.
இது வந்து திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய முஸ்லிம்கள் சில பேர் பேசிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், கலைஞர் அறிவகம் இருக்குல்ல திருச்சியில, வக்போர்டு இடம், மாசம் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வக்போர்டு கொடுக்குறாங்க.
ம். ம். ஓ. ம்.
ஆனா அங்க கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த அந்த இங்க அண்ணா அறிவாலயம் மாரி அங்க கலைஞர் அறிவாலயம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் வாங்குறாங்க.
ம்.
அதுவும் வந்து முஸ்லீமுக்கு இல்லை, முஸ்லீமுக்கு இல்லைன்னு போர்டு இல்லை.
ம்.
ஆனா வெஜிடேரியன் மட்டும்தான், நான்வெஜ்ஜுக்கு அலோடு இல்லைன்னு.
ஓ.
நான் முஸ்லீம்னா நான்வெஜ் தான் சமைப்பான்.
ம்.
அது கேட்டா திராவிட மாடல், கேட்டா திராவிட மாடல், சனாதனத்துக்கு எதிரிகள்.
ம். புரியுது. ம்.
இப்போ சனாதனத்தை காரன் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்டா இவங்களும் வெஜிடேரியன். சனாதனத்தை காரணங்களுக்காக அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை கட்டியிருக்காங்க, வக்போர்டு இடம். விட்டுட்டு போக சொல்லுங்க, போவாங்களா?
ம். ம்.
திமுக ஆட்சியில் அபகரிக்கப்பட்ட இடம் தான் அது.
ஓ.
அங்கே ஏழை அப்பாவிகள் இருந்தாங்க, குடியிருந்தாங்க.
ம்.
அவங்கள இரவோட இரவா வந்து அவன் வாடகை கட்டல, அது கட்டல, இந்த பிரிண்டிங் அந்த பிரிண்டிங்னு சொல்லிட்டு வக்போர்ட் சேர்மன் மூலியமா தூக்கி வீசிட்டு, ரெவியூ ஆர்டர் ரிவிஷன் ஆர்டர் வாங்கிட்டு எல்லாரும் தூக்கி வீசிட்டு அபகரித்து கட்டப்பட்ட இடம் தான் அண்ணா அறிவாலயம், அது கலைஞர் அறிவகம் அறிவாலயம்.
ம். ம்.
நீங்க இவ்வளவு நீலி கழிவு அடிக்கிறீங்களா? இது போனா அண்ணா அறிவாலயத்துல அடிமையா இருக்கக்கூடிய முஸ்லீம் போனா கைத்தட்டி வரவேற்பான். நான் என்ன சொல்றேன், நீ பேசுனது சரி, நீ ஆதரிக்கிறது சரி, வரவேற்கிற.
ம். ம்.
அதே நேரத்துல நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை பத்தி நான் பொது வெளியில் பேசாம எப்படி இருக்க முடியும்?
ம். புரியுதுங்க. அதே போல ராமேஸ்வரத்துல மோடி வராருன்னு சொல்லிட்டு ஒரு மசூதியை வந்து மூடினாருன்னு சொல்லிட்டு நீங்க செய்தி போட்டுருங்க.
ம்
இதுக்கெல்லாம் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் பொறுப்பேற்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் பொறுப்பேற்க முடியல. அப்ப யாருடைய ஆட்சியில் நடக்குது
ம்.
சார்? நான் வந்து இப்போ இதுக்காக அதிமுக சண்டை போட முடியுமா?
ம்.
ஆட்சி நடத்துறது நீங்க நான் உங்களை தான் எடுத்து கேள்வி கேட்பேன்.
இல்ல அங்க உள்ள எம்எல்ஏக்களோ இல்ல அங்க உள்ள துறை சார்ந்த ஆட்களோ வந்து அதை பண்ணிருக்கலாம்ல. அது நீங்க வந்து
ஏங்க ஒரு முதல்வர்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய கமிஷனை எண்ணுறது, அதை உள்நாடு வெளிநாட்டுல முதலீடு பண்றது, அது ஹவாலா மூலியமா எப்படி அனுப்பணும், போன பணம் போய் சேர்ந்துதா, அதை முதலீடு பண்ணாங்களா இல்லையா, அது நம்ம பேர்ல தான் பண்ணியிருக்காங்களா இல்லை அந்த அடுத்தவங்க பேர் பண்ண, இது மட்டும் சிந்தனையா இருக்கக்கூடாது.
சரி.
தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்கணும்.
ம்.
எஸ்எஸ்பின்னு சொல்லி காலையில முதல்வரை போய் சந்திப்பார். எஸ்எஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி ரேங்க் தான், ஐபிஎஸ் ஆஃபீஸர் எஸ்பி எஸ்எஸ்பின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லா ஃபைலும் ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் போய் எடுத்து வைக்கணும்.
ம். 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 ம்.
சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரையும் திமுக ஆதரவா என்னென்ன பேசுறாங்க, திமுக எதிராக என்னென்ன பேசுறாங்க, அது எல்லாத்தையும் ஃபைல் வைக்கிறார்.
புரியுது.
யாரை சந்திக்கிறாரோ இல்லை, டிஜிபி சந்திக்காம இருக்கலாம், புரியுதுங்களா?
ம். புரியுது.
அமைச்சர்களை சந்திக்காம முதல்வர் இருப்பாங்க, ஆனா எஸ்எஸ்பியை சந்திக்காம இருக்க மாட்டாங்க.
ம்.
காலையில டூ ஹவர்ஸ் எஸ்எஸ்பி கூட ஒவ்வொரு முதல்வரும் டைம், ஜெயலலிதா போன்ற முதல்வரை ஒரு டூ ஹவர்ஸ் எஸ்எஸ்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவன் இருக்கும்போது கொடுப்பான், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த விஷயம் இப்படி இருக்கு, இந்த விஷயம் இப்படி இருக்குன்னு அவன் விளக்கி வைப்பான். அதை வச்சுதான் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு பிரஸ்காரம் வந்து சந்திச்சுட்டா, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
திடீர்னு அது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா அதுக்காக எல்லா தகவலும் முதல்வருக்கு போகும்.
புரியுது. ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு இதுலயும் பாருங்க பித்தலாட்டம். இப்ப நான் அந்த வீடியோ நான் அங்க ராமேஸ்வரமே இது வரையும் போனதில்லை, ஓப்பனா சொல்றேன்.
ம். ஆமா.
அன்னைக்கு கூட அண்ணன் சீமா மேடை போட்டு கூப்பிட்டாரு, என்ன ரொம்ப நேரத்துல போக முடியலன்னு வைங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு அங்கேருந்து ஒருத்தன் அனுப்புறான், இப்படி இருக்குன்னு அப்படின்னு. அப்புறம் நான் அது சோசியல் மீடியாவில் போடுறேன்.
ம்.
அது பெரிய அளவுக்கு பெரிய பரபரப்பாயிடுச்சு.
ம்.
உடனே நான் போட்ட ஒரு அரை முக்கால் மணி நேரத்துல என்ன பண்றாங்க, ஏறி அதை கழட்டிட்டாங்க துணியை.
ம்.
கழட்டிட்டு என்ன பண்றாங்க, திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாமே வீடியோ போடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மசூதியினுடைய தலைவருக்கு போன் பண்றாங்க. தலைவர் சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தான் அதை மூடி வச்சிருக்கோம், அந்த எழுத்துக்கள் மேல அந்த லைட்டு மேல எல்லாம் பெயிண்ட் விழுந்துருந்தா மூடி வச்சிருக்கோம் அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு இவனுக்கு வீடியோவா போட்டிருக்காங்க.
ம்.
பாருங்க, தடாரகின் திமுகவுக்கு எதிராக எவ்வளவு எல்லாம் விஷமம் பிரச்சாரம் பண்றாரு அப்படி ஒண்ணு சொல்லுவானா. திமுகவுடைய அடிமைகள் வந்து எந்த அளவுக்கு திட்டணுமோ கீழ்த்தரமா திட்டுறானுங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
திமுக அடிமை திட்டுறான்றதும் பாஜக அடிமை திட்டுறதும் நமக்கு பெருசா எடுத்துக்க முடியாது. என்ன சொல்றீங்க?
புரியுது, புரியுது.
அப்ப நம்ம கட கடந்து போறோம், போடுறாங்க ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, போலீஸ்காரன அந்த லெட்டர் வெளியிடறான்.
ம்.
யாரு? போலீஸு. நாங்க வந்து இதேமாரி அதாவது படகு கப்பல் எல்லாம் போகுது, அந்த ஒளி வந்து அந்த கலங்கரை விளக்க ஒளியும் இந்த லைட்டு ஒளியும் ஒரு குழப்பமா இருக்கு. அதனால நாங்க இதை எடுக்க சொல்லி மசூதி நிர்வாகத்துக்கிட்ட நாங்க கடிதம் கொடுத்தோம் அப்படின்றது வெளியிடுறான்.
புரியுது.
அப்போ நீங்க வந்து என்ன சொல்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறதுக்காக மூணு நாள்ன்றீங்க.
ம்.
ஆனா போலீஸ் தரப்புல அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் கொடுத்த இது எப்படின்னா, நாங்க மூட சொன்னோம்னு சொல்லி அவன் சொல்றான். அப்ப அவன் சொல்றது உண்மையா இருந்தா நீங்க சொல்றது பொய், நீங்க சொல்றது உண்மையா இருந்தா அவங்க சொல்றது பொய்.
ம். முன்னுக்கு பின் முரண்பா இருக்கு. ம்.
அப்போ நீங்க வந்து முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே மாறி மாறி என்ன பண்றீங்க, உண்மையை பொது வெளியில கொண்டு வந்தீங்க. இப்ப அண்ணன் seeman சும்மா இல்லாம அவரு ஒரு அறிக்கை கொடுத்தாரு, இன்னும் ஆடி போய் உட்காந்துக்கிட்டு இப்ப என்ன பண்றாங்க, அந்த பம்பன் பாலம் மசூதிக்கு வெளியே எவனுமே போல.
புரியுது.
இப்ப தமுமுக தலைவர்கள் போறாங்க, அந்த எல்லாம் திமுக அடிமைகள் தலைவர்கள் எல்லாம் போய் அந்த முத்தவர்களெல்லாம் சந்திச்சு என்ன நடந்தது, ஏண்டா இத்தனை நாளா அந்த துணி மூடி கிடந்தது, ஒரு வயசு இல்லை, ஒரே ஒரு பதிவு நான் போட்டேன், அது பெரிய அளவுக்கு ரீச் ஆகுது, உடனே நீக்கிட்டாங்க, அரசும் நீக்கிட்டாங்க அப்படின்னும் போது உடனே இப்ப எல்லாம் அங்க தேடி போய் போட்டோ போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடுறீங்கன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு தடுமாற்றத்துல அரசியல் பண்றீங்க பாருங்க.
ம். புரியுது. ம். ம். ம்.
நான் தெளிவான அரசியல் பண்றேன், நான் நீங்க எல்லாம் தடுமாட்ட அரசியல் பண்றீங்க.
ம். புரியுது. ம்.
ஏன்னா அடிமைகளுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு தைரியம் இருக்காது.
ம்.
அடிமையா வாழ்ந்து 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 அவனுடைய ரத்தமே சுண்டி போயிருக்கும் அவனுக்கு.
ம்.
அதனாலதான் பாருங்க பிஜேபி வந்துடும், அவன் வந்துடும், இவன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அடிமையா கிடக்குறான் பாருங்க.
புரியுது.
பாஜக வந்து முஸ்லிம்களை எதிரி பட்டியலில் வச்சிருந்தா திமுக முஸ்லிம்களை அடிமை பட்டியலில் வச்சிருக்கு.
ம்.
இதுதான் மாற்றம் மாற்றம் இவங்க ரெண்டு பேரும்.
புரியுது, புரியுதுண்ணே. தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து நீங்க கடுமையா விமர்சிச்சிருந்தீங்க. ஆனா அவரு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வக்ஃபு வாரிய அந்த மசோதாக்கு எதிராக மாவட்டங்கள் முழுக்க போராட்டங்களை முன்னெடுத்து அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க.
வரவேற்கக்கூடிய விஷயம், நல்லது செஞ்சா கை தட்ட வேண்டியது.
ம்.
புரியுதுண்ணே.
ஆனா அதே நேரத்துல வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்க அந்த வக்பு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானு பேசுறது மட்டும் இல்லை, அது எதுக்காக எதிரான்றது உள்வாங்கிட்டு பண்ணுங்க. நேற்று செய்தியாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்கறாங்க, அது வந்து அது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, யார் செய்தியாளருக்கு தெரியும், செய்தியாளருக்கு தெரியும், நான் உனக்கு என்ன தெரியும் சொல்லணும் இல்லையா?
ம்.
அப்ப அதை கூட ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அதை பத்தி முழுமையா படிச்சுட்டு வந்து நீ அந்த போராட்டத்தை நடத்தலைன்னு சொன்னா, அப்போ நாம் அதாவது பேருக்காக நடத்தக்கூடிய ஒரு போராட்டமா தான் நீ பார்க்கணும்.
ம். ம்.
எல்லா கட்சியும் நடத்துது, நம்மளும் நடத்துறோம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். அரசியலுக்காக பண்றாங்கன்றீங்களா?
ஆஹ் அப்ப அது வந்து உணர்வு பூர்வமான விஷயம் இல்லை. நீ அந்த அந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்ததுனால முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்றத நீ தெளிவு பெறாம நீ எப்படி நடத்தலாம்?
ம். ம். புரியுதுங்க.
இப்ப எச்ராஜர் சொல்றாரு, அறநிலைத்துறையே வெளியேறு சொல்றாரா இல்லையா?
சொல்றாரு.
அறநிலைத்துறை விட்டு அரசே வெளியேறுன்றாரு.
ம்.
சரி, அறநிலைத்துறை அரசே வெளியிட்டு தனியார்கிட்ட போயிடும், வக்ஃப் போர்டு மட்டும் இவனுங்க எடுக்கணும். அப்ப எந்த அளவுக்கு இவங்களுடைய பாசிச சித்தாந்தம் இருக்கு பாருங்க.
ம்.
இது வெளியேறுன்னு சொல்றேன், சரி, அது அறநிலைத்துறை தனியார் வசம் ஒப்படைன்னு சொல்றேன். வக்ஃப் போர்டு மட்டும் ஏன்பா நீ மத்திய அரசு முக்கிய ஏற்கனவே மாநில அரசினுடைய தூண்டுதல் இருக்கு, அவனுங்க ஆட்டையை போட்டு இருக்கான்னு வைங்க.
இருக்கு. ம்.
இப்ப நீ அதை ஆட்டையை போடணும்னு தான் நீ நினைக்கிற.
ம்.
என்ன அதானியுடைய பங்களாவை காப்பா காப்பாற்றணும், வேற எதுவுமே இல்லைங்க.
ம். அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் இதை பண்றாங்கன்றீங்களா?
Simple logic.
ம்.
அம்மா அதானியுடைய பங்களாவை காப்பாற்றணும், இன்னும் சில பள்ளிவாசல்களை அபகரிக்கணும். இது தவிர பாஜக வேற பெரிய அஜெண்டாலாம் இல்லை.
ம். புரியுதுண்ணா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதிச்சதுக்கு நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.